செப்டம்பர் எட்டு அன்னை மரியாள் பிறந்த நாள். அதை ஒவ்வொரு ஆண்டு பெண் குழந்தைகள் தினமாக கொண்டாடுவாங்க எங்க சர்ச்சில். இந்த ஆண்டு செப்டம்பர் எட்டு திங்கட்கிழமை வந்ததுனால இன்னைக்கு ஈவினிங் மாசம் பெண் குழந்தைகள் சிறப்பிச்சாங்க. சாதனை பெண்கள் வேடத்துல எங்க செர்பியை வந்து இந்திரா காந்தி அம்மையாரை செலக்ட் பண்ணியிருந்தாங்க. திருப்பலி முடிஞ்சோன்னா பெண் குழந்தைகள் உரிமைகளுக்கான பேரணி நடந்துங்க.
காப்போம் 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 காப்போம். பெண் குழந்தைகளை காப்போம். குழந்தைகளை காப்போம். கற்பிப்போம் கற்பிப்போம். தற்காப்பு கலைகளை கற்பிப்போம்.
தற்காப்பு கலைகளை கற்பிப்போம்.
பெண் குழந்தைகளின் பாதுகாப்பு கொடுப்போம். நாங்களும் சாதிப்போம். நாங்களும் சாதிப்போம். கற்பிப்போம் கற்பிப்போம். கற்பிப்போம் கற்பிப்போம். பெண்மையை மதிப்போம்.
அப்படியே கோயிலை சுற்றி பேரணி முடிச்சு டயர்டாக வந்த குழந்தைகளுக்கெல்லாம் ஜூஸ் பேக்கெட் கொடுத்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பொதுக்கூட்டம் நடந்தது. இதில் தான் பார்த்தீங்கன்னா சாதனை பெண் குழந்தைகள் விருது கொடுத்தாங்க. எங்கள் செஃபுக்கு பார்த்தீங்கன்னா ஏ ப்ளஸ் கிரேடு, அதில் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கிடச்சிது.
அவங்க வந்து ஜெர்ஷியா செர்பினா வந்து ஏ பிளஸ் கிரேட். உங்களுக்கு டோக்கன் வந்திருக்கும். இருபத்தாறு போட்டிகள்ல பங்கேற்றிருக்காங்க கடந்த கல்வியாண்டில். இருபத்தாறு போட்டிகள். அதனால எல்லாரும் பல பலத்த கரங்களை எழுப்பி உற்சாகப்படுத்துவோம். இரண்டாவது அமி அமிஷா பதினாறு போட்டிகள் பெற்றிருக்காங்க. First prize. Kalpana பதினான்கு போட்டிகள் A grade.
A plus grade, A grade, B grade, C கிரேடுன்னு பிள்ளைங்க கொடுத்த சர்டிஃபிகேட் அடிப்படையில் மார்க் போட்டு அதன் அடிப்படையில் சாதனை பெண் குழந்தைகள் விருது கொடுத்தாங்க. இதை வந்து பெண்கள் பணிக்குழு தான் சூப்பராக செஞ்சாங்க. அப்புறம் இந்திரா காந்தி அம்மையார் வேடம் போட்டதுக்கு ஒரு ஸ்பெஷல் ப்ரைஸ் கொடுத்தாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.